பாவா நல்லா இருக்கீங்களா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன்னு நினைக்கிறேங்க என் மனசுக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு ஊர் நிறைய காரணங்கள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான காரணத்தை நான் முதல்ல சொல்றேன் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்கள் அம்மா பிறந்த ஊர் மல்லிங்காபுரம்ங்கிறது எங்கள் அப்பா பிறந்த ஊர் இந்த படத்தில் வர மாதிரியே எங்கள் அப்பாவும் கொழைப்பு தேடி சென்னைக்கு வருதுன்னு முடிவு பண்ணிட்டாரு ஆனால் சென்னைக்கு வரவற்ற காசு இல்லை பஸ்ஸுக்கு காசு இல்லை அப்போது இங்கே இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வரணும் ஆனால் மதுரைக்கு வரவும் காசு இல்லை அப்போ செல்வராகவன் சாருக்கு நாலு வயசும் வரும் எங்கள் அம்மா மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அவங்க ஊர்லேருந்து இருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நடந்தே வந்தாங்க அங்கேருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க அப்படி எங்கள் அப்பா பிரெக்னண்ட்டாக இருந்த எங்கள் அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்கே கொண்டு வரணும்னு எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும் ஒரு சில காரணங்களால் அவங்களால வர முடியல எனக்கு மதுரையில் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இங்க இருந்து அங்க இருந்து கை தட்டிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற நீங்கள்லாம்

இந்த மதுரையில் நான் ஓடாத தெரு கிடையாது ஆடாத தெரு கிடையாது திருப்பரம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்தேன் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமா இருந்தது எவ்வளவு எனக்கு வேலையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் பிரெஷர் எது இருந்தாலும் அந்த இருநூறு இரநூத்தி ஒன்பது நாள் நீங்கள் இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் நான் இருந்தேன் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள் என்ன நடு ரோட்ல இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய் அந்த பாட்டு ஒருத்த சொல்ல அப்படியே ஆட்டோல கூட்டிட்டு போய் அப்படியே இறக்கி விட்டுருவாங்க இறக்கி விட்டுட்டு என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆடிடணும் அந்த லுங்கி அப்படி தூக்கி வச்சுட்டு இப்படியே ஆடிடணும் ஆனா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேற வேற இடத்துல வேற வேற இடங்கள்ல இறக்கி விட்டு இறக்கி விட்டு நான் ஆடும் போதும் நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது இந்த ஊர் இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன் அதனாலதான் என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான் இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன் கையை கைய வச்சே இங்க இருக்கிற ஒவ்வொரு சேவலும் பந்தையடிக்கிற சேவல் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது நிறைய படங்கள் சென்னையில் ஷூட்டிங் இல்லைன்னா போக முடியும் இல்லைன்னா அதுவும் முடியாது

என்னால் மறக்கவே முடியாது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் எனக்கே நிறைய விஷயங்கள் புரியல அதெல்லாம் படம் பார்க்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்களோ அதை பார்த்து தான் எனக்கு புரிஞ்சுது அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது இந்த இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம் சிம்பிளான படம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன் ரொம்ப நேரமா நான் எனக்கு நீங்க என்ன கேக்குறீங்க சரியா புரியல வட சென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் என்ன போல் வாழ்க்கை அவங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்கவுங்க குடும்பம் மீதும் அவங்கவுங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும் நல்லபடியா பார்த்துக்கோங்க குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க அக்டோபர் ஒன்னாம் தேதி திரையில சந்திப்போம்